வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலை பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட் மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு செம்மண் பூமி தாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எந்த ஒரு இபி லைனும் போகலை, உங்களுக்கு ஃபுல்லாகவே ப்ளைன் லேண்டாக தான் இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு இன்வ ஆப்ஷனாக இருக்கும். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க இது. மொத்தமாக ரெண்டரை ஏக்கர் இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டநத்தம் அப்படிங்கிற போ ஏரியாவுக்கு போகிற வழியில் இருக்குது. தார் ரோட்லேருந்து நூறு மீட்ரு தொலைவில் மண் பாதையில் வந்தோம்னாவே இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. எந்த ஒரு இபி லைனும் போகலை இந்த இடத்து மேலே. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் இது மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோங்க. எல்லாமே சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா மாவட்டங்களுமே கவர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மூணு லட்சத்தி எண்பதாயிரம், மொத்தமாக இரண்டரை ஏக்கர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அங்கே நம்பர் உங்களுக்கு இருக்கும் பாருங்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் ஒட்டநத்தம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. பசுவந்தனை போகிற வழியில் இருக்குதுங்க. பாருங்கள், இதான் மண் பாதை. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து வந்தால் நூறு மீட்ரு மண் பாதையில் வர மாதிரி இருக்கும். வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.